என்னப்பா தங்க விலை வந்து இப்படி ராக்கெட் வேகத்துல ஏறிட்டு இருக்கு, இந்த விலை வந்து குறையவே குறையாதா? இப்படி வந்து நகைப்பிரியர்கள் எல்லாருமே இவ்வளோ நாள் புலம்பிட்டு இருந்தோம். ஆனா அவங்க எல்லாத்தையுமே குஷிப்படுத்துற மாதிரி தான் நேத்து பட்ஜெட்ல ஒரு சூப்பரான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்கங்க. அந்த ஒரு அறிவிப்புனால தங்க விலை வந்து தாறுமாறா வந்து குறைஞ்சிருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேற்று பட்ஜெட்ல வந்து நிறைய அறிவிப்புகளை வந்து கொடுத்தாங்க. இதுல முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, கோல்டுக்கான கஸ்டம் டியூட்டிஸ் வந்து இவ்வளோ நாள் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து இருந்துச்சு. இப்போ வந்து இதை பதினஞ்சு சதவீதத்துல இருந்து ஆறு சதவீதமா குறைக்க போறோம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டாங்க. இந்த அறிவிப்பு வெளியிட்டது தாங்க அதுக்கப்புறம் தங்க ரேட் வந்து தாறுமாறா குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பவுனுக்கே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வரைக்கும் வந்து குறைஞ்சிருச்சுங்க. இதை வந்து பார்த்தோன்னே இல்லறத்தரசிகள் எல்லாருமே பயங்கர குஷி ஆயிட்டாங்க. எப்படிப்பா கஸ்டம் டியூட்டி கம்மியானா gold ரேட் கம்மியாகும் அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இப்போ gold வந்து நம்ம நாட்டில் வந்து இல்லை, நம்ம இன்னொரு நாட்டில இருந்து தான் வந்து இறக்குமதி வந்து பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இறக்குமதி வந்து பண்ணும்போது அந்த ஒரு தங்கத்துக்கான இறக்குமதி வரியை வந்து விதிப்பாங்க. இந்த ஒரு வரி வந்து இவ்வளோ நாள் பதினஞ்சு சதவீதமா இருந்துச்சுங்க. இந்த மாதிரி ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து வரி கட்டுறாங்க அப்படின்னா இதெல்லாம் எங்க இருந்து வாங்குவாங்க? நம்ம தங்கம் வாங்குறோம் அப்படின்னா நம்ம கிட்ட இருந்து தானே வாங்குவாங்க. அதனால இந்த ஒரு இம்போர்ட் டியூட்டி அதிகமா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா தங்க விலவும் அதிகமாக ஆரம்பிச்சிரும். ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு இம்போர்ட் டியூட்டி வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ்ல இருந்து ஆறு பர்சன்டேஜா கம்மியா இருக்கிறனால தங்க விலையும் தாறுமாறா கம்மியாயிருங்க. இதனாலதான் நேற்று அப்படியே தங்க ரேட் வந்து பயங்கரமா கம்மியாக வந்து ஆரம்பிச்சிருச்சு. அதனால நீங்க தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இதுதாங்க சரியான நேரம். இந்த நேரத்துல நீங்க தாராளமா தங்கத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்ப இது மட்டும் இல்லாம இன்னும் நம்மளை சந்தோஷப்படுத்துற மாதிரி என்ன நியூஸ் வந்துட்டு இருக்குன்னா, தங்க விலை இப்ப கம்மியாகிக்கிட்டு இருக்கு, இன்னுமே தங்க விலை வந்து அதிகமா கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி இப்ப வந்து நியூஸ் வந்துட்டு இருக்கு. உண்மையிலே பட்ஜெட்ல கொடுத்த இந்த ஒரு அறிவிப்புனால இல்லறத்தரசிகள்ல இருந்து நகைப்பிரியர்கள் எல்லாருமே ரொம்பவே குஷியா வந்திருக்காங்க. இந்த ஒரு அறிவிப்பு வந்து நிறைய பேரோட வயித்துல வந்து பாலை வளர்த்துருக்குங்க. ஏன்னா இவ்வளவு நாள் தங்கத்தோட ரேட்டு வந்து கிடுகிடு கிடுன்னு சொல்லி ராக்கெட் வேகத்துல வந்து உயர்ந்துட்டு இருந்துச்சு. ஒரு கிராமே கிட்டத்தட்ட ஏழாயிரத்தை கிராஸ் பண்ணி போயிட்டு இருந்துச்சு. அதை வந்து பார்த்தோன்னே நம்ம எல்லாருமே ஷாக் ஆயிட்டோம். என்னப்பா தங்க விலை இப்படியே ஏறிட்டே இருந்தா நம்மளாம் தங்கம் வாங்கவே முடியாது போலயே, ஒரு கிராம் வாங்குறதுக்கே பத்தாயிரம் ரூபாய் செலவாகும் போலன்னு சொல்லி ரொம்பவே புலம்பிட்டு இருந்தோம். இப்படி இருக்கும்போது அவங்கள சந்தோஷப்படுத்துற மாதிரி இந்த மாதிரி கஸ்டம் டியூட்டியை வந்து கம்மி பண்ணி தங்கம் விலை வந்து கம்மியாகிட்டு இருக்குங்க. அதனால நீங்க தங்கத்தை வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இதுதான் வந்து சரியான நேரம். ஏன்னா நிறைய பேர் வந்து தங்க விலை குறையிறதுக்காண்டி தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் வந்து என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், நிறைய நகை சேர்க்கணும், நவ நகை வாங்கலான்னு பார்த்தா நகையோட ரேட் வந்து ஏறிட்டே போகுது, எப்பதான் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்க அந்த மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து சரியான நேரங்க. நீங்க இந்த சமயத்துல போய் தாராளமா தங்கம் வந்து வாங்கலாம். இல்ல இன்னுமே எனக்கு ரேட் வந்து குறையணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் வந்து வெயிட் பண்ணிட்டும் தங்கம் வந்து வாங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.